அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்முடைய இயல்பு அப்படிங்கிறது என்னங்க? நம்முடைய இயல்பு அப்படின்னு என்ன சொல்கிறது? ஒரு சிலர் அதிக ஆன்மீகத்துக்குள்ளே இருப்போம், ஒரு சிலர் ஆன்மீகத்துக்குள்ளே வரமாட்டோம், தெய்வ நம்பிக்கை இருக்காது, கெட்டதையே சார்ந்திருப்போம். அதாவது பொதுவாகவே ஆன்மாவோட இயல்பு அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே பாவக்காய் பிடிக்குமா அல்லது பீஸா பிடிக்குமானா பீஸா தான் அப்படிங்கிற மாதிரி அதுதான் ஆன்மா, அதைத்தான் சாரும். ஏன் இந்த ஆன்மா கெட்டதை சார்ந்து இருக்குது? இந்த ஆன்மான்னு சொல்லக்கூடிய நமக்கு நாம் தான் ஆன்மா. இந்த ஆன்மாவுக்கு எப்பொருளோடு சேருதோ அப்பொருளோடவே ஒட்டி விடுங்க. பணம், செல்வாக்கு, பதவி, இதோடு சேரும் பொழுது இந்த பதவி, செல்வாக்கு இதெல்லாம் நான் தான் அப்படிங்கிறது ஆன்மா கற்பனையில் நினச்சிக்கும். அதனால தான் அரசியல்வாதிகளால் பதவி இழந்து இருக்க முடியறதில்லை. பதவிக்காக இந்த கட்சியில் சேர்றது, நாளைக்கு அந்த கட்சியில் சேர்றது, நாளைக்கு இந்த கட்சி விட்டு அந்த கட்சி தவிக்கிறது. ஏன்னா அவன் நான் தான் அந்த பதவின்னு நினைக்கிறாங்க. அது வேறு, அதோடு ஒட்டிக்குது இந்த ஆன்மா. அப்போது அது நீங்கள் அல்ல பதவிங்கிறது. அப்போ புரிஞ்சுக்கணும். அப்போ நான் யார் அப்படின்னா நம்ம சாதாரண ஆன்மா. அது உலகத்தில் உள்ள ஒரு அசத்து பொருள், அசத்து தன்மைகள், அதோடு சேர்ந்தனால தான் நம்ம அதுவாக மாறிடுது இந்த ஆன்மா. ஒரு மனிதனுக்கு மனநிலை எப்படி இருக்கும்னா பாருங்கள், ராமாயணத்தில் ராமனுக்கு முதல் நாள் பதவிங்கிறாங்க, மக்கிய நாள் காட்டுக்கு போகிறாங்க. பதவின்னப்பவும் அவர் முகத்தில் பெரிய சந்தோஷம், சிரிப்பு, பெரிய ஆரவாரம் இல்லை. காட்டுக்கு போனோடனே சோர்வும் இல்லை. அதுதான் கர்மயோகம்னு சொல்கிறது. நம்முடைய கர்மயோகத்தை செய்வது அப்படிங்கிறது அதுதான் இருவினை ஒப்பு மலபரிவாகம்னு ஆன்மீகத்தில் சொல்லுவோம். இந்த உயிருக்கு சதசத்து என்று பெயர். சதசத்து அப்படின்னா இந்த உயிர் எப்போவுமே மலம் அப்படிங்கிறது தான் வினைகள், நம் செய்கிற பாவ புண்ணியம், இந்த வினைகள் இருக்குல்லவா, அந்த உலகப் பொருட்கள் அல்லவா, அந்த உலகப் பொருட்கள் அனைத்தும் நமக்கு வினையைத்தான் கொடுக்கும். இந்த உலகப் பொருட்கள் அனைத்தும் நமக்கு வினையைத்தான் உற்பத்தி பண்ணும். அப்போது இந்த உலகத்தில் உள்ளதெல்லாம் அது ஜடப்பொருளாகட்டும் உயிர் பொருளாகட்டும் நமக்கு சொந்தமானது அல்ல. நமக்கு சொந்தமானவன் இறைவன் தான். அப்போது நம்ம அவனை சாராமல் இந்த உலகப் பொருட்களை சார்ந்து இருப்பதுன்னா எதனாலனா ஆன்மாவோட இயல்பு. அந்த ஆன்மாவோட இயல்புனால தான் நம்ம கெட்டதை சார்ந்து இருக்கிறோம். அப்போ இறைவனோடும் கூடி நிற்கிறோம் சில நேரங்களில். அதனால தான் அந்த ஆன்மாவுக்கு சதசத்து அப்படின்னு பேர் ஆச்சுங்களா. இந்த ஆன்மா ஆனால் ஏதோ ஒன்றை தான் சார்ந்து இருக்கணும். நமக்கு உண்மையானது என்ன அப்படின்னா பரம்பொருள் ஒருத்தன் தான் நமக்கு உண்மையானவன், அவன் ஒருத்தன் தான் நமக்கு நிம்மதி தரக்கூடியவன். அப்போ அவனை தான் சார்ந்து இருக்கணும். ஆனால் ஆன்மா